திருக்குறள் அதிகாரம் 92 வரைவின் மகளிர். குறள்: அன்பின் விழையார் பொருள்விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கு தரும். குறள் விளக்கம்: அன்பே இல்லாமல் பொருள் திரட்டுவதையே குறிக்கோளாகக் கொண்ட பொதுமகளிர் இனிமையாகப் பேசுவதை நம்பி ஏமாறுகிறவர்களுக்கு இறுதியில் துன்பமே வந்து சேரும். குறள்: அன்பின் விழையார் பொருள்விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கு தரும். குறள்: பயன்தூக்கிப் பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன்தூக்கி நள்ளா விடல். குறள் விளக்கம்: ஆதாயத்தைக் கணக்கிட்டு அதற்கேற்றவாறு பாகுமொழி பேசும் பொதுமகளிர் உறவை ஒருபோதும் நம்பி ஏமாறக்கூடாது. குறள்: பயன்தூக்கிப் பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன்தூக்கி நள்ளா விடல். குறள்: பொருட்பெண்டிர் பொய்ம்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇ அற்று. குறள் விளக்கம்: விலைமாதர்கள் பணத்துக்காக மட்டுமே ஒருவரைத் தழுவி பொய்யன்பு காட்டி நடிப்பது இருட்டறையில் ஓர் அந்நியப் பிணத்தை அணைத்துக் கிடப்பதைப் போன்றதாகும். குறள்: பொருட்பெண்டிர் பொய்ம்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇ அற்று. குறள்: பொருட்பொருளார் புன்னலந் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர். குறள் விளக்கம்: அருளை விரும்பி ஆராய்ந்திடும் அறிவுடையவர்கள் பொருளை மட்டுமே விரும்பும் விலைமகளிரின் இன்பத்தை இழிவானதாகக் கருதுவார்கள். குறள்: பொருட்பொருளார் புன்னலந் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர். குறள்: பொதுநலத்தார் புன்னலந் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். குறள் விளக்கம்: இயற்கையறிவும் மேலும் கற்றுணர்ந்த அறிவும் கொண்டவர்கள் பொதுமகளிர் தரும் இன்பத்தில் மூழ்க மாட்டார்கள். குறள்: பொதுநலத்தார் புன்னலந்தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். குறள்: தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். குறள் விளக்கம்: தம் திறமையில் செருக்கு கொண்டு தம் உடல் அழகைப் பலருக்கும் தந்து பணம் பெற விரும்பும் பொதுமகளிரின் தோளை அறிவினால் தம் புகழைப் பரப்ப விரும்பும் பெரியோர் தீண்டமாட்டார். குறள்: தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். குறள்: நிறைநெஞ்சம் இல்லவர் தோய்வர் பிறநெஞ்சிற் பேணிப் புணர்பவர் தோள். குறள் விளக்கம்: உள்ளத்தில் அன்பு இல்லாமல் தன்னலத்துக்காக உடலுறவு கொள்ளும் பொதுமகளிர் தோளை உறுதியற்ற மனம் படைத்தோர் மட்டும் நம்பிக் கிடப்பர். குறள்: நிறைநெஞ்சம் இல்லவர் தோய்வர் பிறநெஞ்சிற் பேணிப் புணர்பவர் தோள்.
குறள் ஆயும் அறிவினர் அல்லார் கணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. குறள் விளக்கம்: வஞ்சக எண்ணங்கொண்ட பொதுமகள் ஒருத்தியிடம் மயங்குவதை அறிவில்லாதவனுக்கு ஏற்பட்ட மோகினி மயக்கம் என்று கூறுவார்கள். குறள் ஆயும் அறிவினர் அல்லார் கணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. குறள் வரைவிலா மாணிழையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆளும் அலறு. குறள் விளக்கம்: விலைமகளை விரும்பி அவள் பின்னால் போவதற்கும் நரகம் எனச் சொல்லப்படும் சகதியில் விழுவதற்கும் வேறுபாடே இல்லை. குறள் வரைவிலா மாணிழையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆளும் அலறு. குறள் இருமனப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப் பட்டார் தொடர்பு. குறள் விளக்கம்: இருமனம் கொண்ட பொதுமகளிருடனும் மதுவுடனும் சூதாட்டத்தினிடமும் தொடர்பு கொண்டு உழல்வோரை விட்டு வாழ்வில் அமைய வேண்டிய சிறப்பு அகன்றுவிடும். குறள் இருமனப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப் பட்டார் தொடர்பு.